தூத்துக்குடி என்டிபிஎல் அனல்மின் நிலையத்தில் பணியின் பொழுது உயிரிழந்த பொறியியல் பட்டதாரியான சரவணன் என்பவர் மரணத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி இரண்டாவது நாளாக உடலை வாங்க மறுத்து அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம். தூத்துக்குடி என்டிபிஎல் அனல்மின் நிலையத்தில் தூத்துக்குடி மூன்று சென்ட் பகுதியை சார்ந்த பொறியியல் பட்டதாரியான சரவணன் என்பவர் கடந்த நான்கு வருடங்களாக சந்தீப் கான்ட்ராக்ட் என்ற ஒப்பந்த நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பணி முடித்துவிட்டு அங்கேயே படுத்து தூங்கியுள்ளார். நேற்று அதிகாலை உடன் பணிபுரிந்தவர்கள் அவரை எழுப்பும் பொழுது அவர் வாயில் ரத்தத்துடன் மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதைத் தொடர்ந்து என்டிபிஎல் அனல்மின் நிலையத்தின் ஆம்புலன்ஸ் மூலம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் பணியின் பொழுது என்டிபிஎல் அனல்மின் நிலையத்தில் இறந்த அவரது மரணத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், அவரது மனைவிக்கு மத்திய அரசு வேலை வழங்க வேண்டும், மேலும் மத்திய அரசுக்கு சொந்தமான என்டிபிஎல் அனல்மின் நிலையத்தில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை அளிக்க மருத்துவமனை போதிய மருத்துவர்கள் இல்லாததை கண்டித்தும் பணியின் பொழுது தொழிலாளி இறந்தால் முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒப்பந்தத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இறந்த தொழிலாளி சரவணன் உறவினர்கள், சிஐடியு தொழிற்சங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் அனைத்து தொழிற்சங்கத்தினர் இணைந்து என்டிபிஎல் அனல்மின் நிலையம் முன்பு முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவரது குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதைத் தொடர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லாமல் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்து கொடுக்காததால் அரை மணி நேரம் உயிருக்கு போராடி தொழிலாளி சரவணன் பணியிடத்தில் மரணமடைந்திருக்கிறார்.
ரெக்கார்ட் ஆகிட்டு பேசுகிறேன்.
கடந்த மே மாதம் என்டிபிஎல் நிர்வாகத்தோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இருபத்தெட்டு நாள் வேலைநிறுத்தத்துக்கு பிறகு ஒப்பந்த தொழிலாளர்கள் மரணமடைந்தால், பணியிடத்தில் விபத்தில் மரணமடைந்தால் முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தொழிலாளர் மண்டல ஆணையர் முன்பாக என்டிபிஎல் என்எல்சி உயரதிகாரிகள் முன்பாக ஒப்பந்தம் ஏற்படுத்தது ஏற்படுத்தப்பட்டது.
பொண்டாட்டி அவ அவ கிழிச்ச.
அந்த ஒப்பந்தத்தை கடந்த ஓராண்டாக அமல்படுத்தாமல் நிர்வாகம் இழுத்தடித்து வந்திருக்கிறது. நேற்றைக்கு நடைபெற்ற அந்த பணியிட விபத்தை மூடி மறைக்கக்கூடிய வேலைகளை நிர்வாகம் செய்து அவசர அவசரமாக தனியார் ஆம்புலன்ஸில் தொழிலாளி சரவணனுடைய உடலை ஏற்றி அங்கே மார்ச்சூரிலே இருத்திவிட்டு வந்துவிட்டார்கள். இன்றைக்கு அந்த உடலை வாங்க மறுத்து அவர்களுடைய குடும்பத்தாரும் தொழிற்சங்கம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த குடும்பத்தார் கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை நிர்வாகம் உடனடியாக வழங்க வேண்டும். அந்த சரவணனுடைய குடும்பத்தில் அவர்தான் உழைக்கக்கூடிய தொழிலாளி. பொறியியல் பட்டம் படித்து விட்டு கணவனோடு வேலைக்கு வந்தவர் இன்றைக்கு பணியிடத்திலே மரணமடைந்திருக்கிறார். அவருடைய மனைவிக்கு மத்திய அரசாங்கத்திலே வேலை வழங்க வேண்டும்.
அந்த குடும்பத்தார் கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை நிர்வாகம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி வழங்கிட வேண்டும். இந்த மத்திய அரசாங்கத்துடைய அனல்மின் நிலையத்தில் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள், மருத்துவர்கள், மருத்துவமனை வசதி உள்ளிட்டவை உடல் திரையாக செய்து தரப்பட வேண்டும். ஏற்கனவே ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொண்டபடி தொழிலாளர்களுக்கான அந்த இறப்பு நிதியம் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். எனவே இதை செய்து தரவில்லை என்றால் தொடர்ச்சியாக போராடுவோம். வேலைநிறுத்தம் தொடர்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.